காத்திருக்கவும்.
வணக்கம், முதலமைச்சர் உதவி மையத்திற்கு வரவேற்கிறேன். என் பேர் கோகுல் தான். எவ்வாறு?
Good morning sir.
Good மார்னிங்மா.
எங்க அம்மா பேரு ரமா பிரபா. அவங்க UGTRB exam எழுதியிருக்காங்க.
சரிங்கம்மா.
அவங்க இங்கிலீஷ் மேஜர் 2017ல டெட் பாஸ் பண்ணி 7 வருஷமா வெயிட் பண்றாங்க.
ஓகேம்மா.
லாஸ்ட் வீக் ரிசல்ட் வந்துச்சுல?
ஆமாம்மா.
அதுல வேகன்சி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதை இன்க்ரீஸ் பண்ணா எங்க அம்மாவும் எங்க அம்மா மாதிரியும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்சோண்டு இன்க்ரீஸ் பண்றீங்களா?
சரிங்கம்மா. கொஞ்சம் ஓகே, உங்கள் அம்மா நேம் சொல்லுங்கம்மா கொஞ்சம்.
ரமா பிரபா.
ரமா பிரபாவா?
ம்.
இனிஷியல் சொல்லுங்கம்மா.
ஆர்.
ஆர். அம்மா நம்பர் சொல்கிறீங்களா? ஃபோன் நம்பர் இந்த நம்பருங்களா?
ஆமாம் சார், 97 0
9786 01 0174114ங்களா?
Yes sir.
Okay, என்ன டிஸ்ட்ரிக்மா?
Sivaganga district.
சிவகங்கைங்களா?
ம்.
ஓகேம்மா, நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா?
சரி சார்.
ஓகேம்மா, வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் 1100 என்ற எண்ணம் இருக்கா. முதலமைச்சர் உதவி மையத்தமைக்கு நன்றிம்மா.
Thank you sir.
தேங்க்யூம்மா.